இதோட விளைவுகளை பற்றி அவங்கவுங்களே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த மக்களோட மனநிலையை ஏற்படுத்தியிருக்கோம். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து கெயில் நிறுவனத்துக்காண்டி அந்த இயந்திரங்கள் கொண்டு ஏற்றி வந்த லாரிகள்லாம் வந்தபோது அந்த ஊர் மக்களை யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்களே போராடி அடித்து துர துரத்துனாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்திருக்க நினச்சி கொஞ்சம் பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஒப்புதல் கொடுத்தது யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கான் அப்படின்னா, குஜராத்தியை சார்ந்த மின்சார நிறுவனம் ஒன்று, இன்னொன்று அங்கே இருக்கிற ஒரு பிரைவேட் கம்பெனி, அந்த கம்பெனியுடைய நிறுவனர் பிரசாந்த் மோடி என்பவர். குஜராத்தியை சார்ந்த பிரசாந்த் மோடிக்கும் அங்கு முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி இந்த அனுமதியை முதலமைச்சராக இருக்கும் பொழுதே கொடுத்துட்டாரு. ஆக மார்வாடிகள் தமிழ்நாட்டில் வாழ்வதற்கும் தமிழ்நாட்டினுடைய நிலத்தை பிடுங்குவதற்கும் எல்லா வகையான வழிகளை திறந்து விட்டிருப்பவர் நமது பிரதமர் என்று சொல்லப்படுகின்ற இந்த நரேந்திர மோடி.
ஆக ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டம் போதும் ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் சாண எரிவாய்க்காலம் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் மீத்தேன் வந்துடும், எல்லாருக்கும் கேஸ் வந்துடும். அது இப்படி பூமியை தொலைச்சி எடுக்கிறத விட மிக அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் இதை கீழே எடுக்கிறாங்கன்னு சொன்னால், ஐயாயிரம் கோடி ரூபா அவன் அரசாங்கத்துக்கு கொடுக்குறான், ஆறு லட்சம் கோடி ரூபா அவன் லாபம் எடுத்துகிட்டு போகிறான். அவனுக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக தான் நமக்கு மந்திரி சபை இருக்குதா? அவர் தான் நம்ம மந்திரியா? அதுக்காக தான் பாராளுமன்றத்துக்கு நம்ம ஆளுகளெல்லாம் அனுப்பிச்சி வச்சோமா? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கு. இப்படி ஒரு மோசமான ஒப்பந்தம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு மத்திய மந்திரிகள் யாராவது மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா? பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது வந்து சொல்லியிருக்காங்களா? அப்போ தமிழ்நாட்டில் சோறு இல்லாமல் போகணும், தண்ணி இல்லாமல் போகணும்னா இது தமிழ்நாடே பஞ்சத்தில் சுருண்டு போயிடும், பாலை பாலை நிலமாயிடும். ஆகையினால் இது தமிழ்நாடு பிரச்சனை, இது தஞ்சாவூர் பிரச்சனை இல்லை, திருவாரூர் பிரச்சனை இல்லை.
இது ஒரு இனப்பகை நோக்கிலிருந்து வருகிறது. ஒரு வணிகம், தொழில்நுட்பம் என்பதாக மட்டும் இதை பார்க்க முடியாது. ஒரு இனப்பகை என்பதிலிருந்து வருகிறது. இந்த இனப்பகை என்பது தமிழர்களுக்கு எதிரான இனப்பகை இந்திய அரசுக்கு தொடர்ந்து இருக்கிறது. ஏன் அப்படி இருக்க வேண்டும் என்றால், எந்த நாடும் சரி, ஒரு இனச்சார்பு இல்லாமல் ஒரு அரசு நடக்க முடியாது. அந்த வகையில் இவர்களுக்கு ஒரு ஆரிய இனச்சார்பு இருக்கிறது, அதற்கான ஒரு தத்துவம் இருக்கிறது. இந்த ஆரியத்துக்கு மூவாயிரம் ஆண்டுகளாக எதிர்ப்பாக இருப்பது இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ் இனம் மட்டும்தான். எனவே இந்த ஆரியர் தமிழர் போராட்டம் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் அழிந்தால் தமிழினம் அழியட்டும், ஆதாயம் கிடைத்தால் நாம் பகிர்ந்து கொள்வோம் என்ற வகையிலே இந்திய அரசு தன்னுடைய தொழில் கொள்கையின் அணுகுமுறையை வைத்திருக்கிறது.
எப்பொழுதுமே நம்ம போராட்டங்கள் முன்னெடுக்கும் பொழுது இதை உடைப்பதற்காக அந்த திட்டமெடுக்கக்கூடிய நிறுவனங்களும் அதற்கு துணை புரியக்கூடிய அரசுகளும் நிச்சயமாக மிக கடுமையாக வேலை செய்வாங்க. இதுக்கு இங்கே தமிழ் சமூகத்திலேயே இருக்கக்கூடிய சிறு சில நுண்ணிய பிரிவுகளை அவங்க அதற்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. அந்த பிரிவுகள் அப்படிங்கிறது சாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், வர்க்கமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
தமிழகத்தில் போராடுகின்ற மக்களை திசை திருப்ப தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு ஒரு இந்துத்துவ அமைப்பு இங்கே ஜாதிய பிரச்சனையையும் மத மோதலையும் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. வந்து மீத்தேனுக்கு எதிராக போராடும் மக்களை திசை திருப்ப இப்பொழுது வந்து முத்துப்பேட்டை தர்கா கலவரத்தை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது.
இந்த காவிரி டெல்டா பகுதியில் இந்திய அரசு மீண்டும் அனுமதி கொடுத்தாலும் தமிழக அரசே தன்னுடைய முடிவை மறுபரிசீலனை செய்யக்கூடாது. ஒருவேளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் உழவர்களும் தமிழின மக்களும் இங்கே அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் சொல்லுகிறோம், ஒவ்வொரு இடத்திலும் ஒரு வகையான போராட்டம் நடக்கிறது, கூடங்குளத்தில் ஒரு வகையான போராட்டம் நடக்கிறது. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமான போராட்டம் நடக்கும். அது எப்படி என்றால் ஆயுதம் ஏந்தாத கொரில்லா போராட்டமாக நடக்கும்.
இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால், அது தொடர்ந்தால் இந்த பகுதி மக்களும் தன்னுடைய மண்ணை பாதுகாப்பதற்காக ஆயுதமேந்தி போராடக்கூடிய சூழலுக்கும் தள்ளப்படுவார்கள். அப்படி தள்ளப்படுவதற்கு மக்கள் பொறுப்பாளிகள் அல்ல, அரசும் அரசினுடைய திட்டமும் இந்த முதலாளித்துவ கம்பெனிகளும் தான் பொறுப்பு. எனவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இதில் கவனம் செலுத்தி இந்த திட்டத்தை நிறுத்தவில்லை என்று சொன்னால் விவசாயியுடைய போராட்டம் என்பது வீரியமிக்க கடுமையான போராட்டமாக மாறும்.
தமிழர்களுக்கு விரோதமான இந்த மீத்தேன் திட்டத்தை நாம் அதிதீவிரமாக எதிர்க்க வேண்டும். இந்த போராட்டத்திலே மே பதினேழு இயக்கம் விவசாயிகளோட உங்களோடு சமரசமின்றி துணை நிற்போம் என்றும் கூறிக்கொள்கின்றோம்.
மதுபான கடைகளில் மயங்கி கிடக்கும் தமிழகத்தில் விழித்துக் கொண்டவர்கள் சிலர் மட்டும்தான். மிச்சமுள்ளவர்களை மீட்டெடுக்க சில மக்கள் இயக்கங்களும் சில மகத்தான தலைவர்களும் மன்றாடிக் கொண்டிருக்கின்றனர். அவர்களோடு கரங்கோர்த்து களமிறங்காவிட்டால் நம்முடைய சந்ததிகளை சமாதிகளில்தான் தேட வேண்டும். இது நமக்கு உரிமைப்பட்ட சொத்தல்லவா? எத்தனை அற்புதமான ஆறுகள், மலைகள், காடுகள், விவசாய நிலங்கள், உறவுகளாய் பறவைகள், விலங்குகள், இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அனாதைகளாக வெளியேற விதித்திருக்கிறதா என்ன? நம் செல்ல குழந்தைகள் சாக்கடைகளில் நீரருந்தி சாலையோரங்களில் எச்சில் பொறுக்கித் தின்ன எழுதி வைத்திருக்கிறதா என்ன? உயிரோடு நம் சதைகளை பீத்து தின்பதை அனுமதிக்க நாம் உணர்ச்சியற்ற பிண்டங்களா என்ன?
ஆள்வோர் மாறட்டும், இல்லையேல் ஆள்வோரை மாற்றுவோம். இனி எந்த ஒரு மக்கள் விரோத திட்டத்தையும் அரசு கனவிலும் நினைத்தே பார்க்க கூடாது. அதுவரை ஓயாத அலைகளாய் போராடுவோம்.
இவங்க குடியிருக்கிற பகுதியில கிணறு தோண்ட போறோம், பெட்ரோல் எடுக்க போறோம்னு கல்லை கொண்டாந்து நட்டுட்டு போயிருக்கிறாங்க. இவங்க இந்த மக்கள்கிட்ட உங்க நிலம் வேணும்னு எவனும் கேட்கல. இந்த மக்கள் நான் எங்க நிலத்தை தர்றோம்னு எவன்டையும் சொல்லல. இவங்க காசு வாங்கல, இவங்க நிலத்தை விற்கல. எவனோ ரெண்டு பேரும் அத்துமீறி வந்து கல்லை நட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கிற வாழ்றவங்க உங்க வீட்டை எல்லாம் இடம் மாத்துங்கன்னு இருக்கான், நிலத்தெல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு இருக்கிறான். இங்கதான் நெல் விளையுது. இந்த நெல் விளையிறது வந்து தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சோறு திங்க போறான்.
போராடி போராடி போராட்ட களத்திலேயே உயிர் துறந்த நம்மவர், நம்மை ஆள்வோர் நம்மீது காட்டாத கரிசனத்தையெல்லாம் நம்மீது மழையென பொழிந்த நல்லவர் நம்மாழ்வார். பொந்திரை வைத்த அக்னி குஞ்சு இந்த போராட்டம். எரியும் மீத்தேன் திட்டத்தை சுட்டே பொசுக்குவதுதான் அந்த போராளிக்கு நாம் செலுத்தும் அஞ்சலி. வாரிச் சுருட்டிக் கொண்டு எழுந்திருங்கள். அரசே, நீ மாற வேண்டும், இல்லையென்றால் இந்த தேசத்தின் வரலாறும் வரைபடமும் மாறிப்போகும் என்று உரக்கச் சொல்வோம். வீதிக்கு வருவோம், உரிமைகளை வெல்வோம். காவிரி டெல்டாவை நம் குழந்தைகளுக்காக உயிரை கொடுத்தாவது போராடி காப்போம். படையாய் திரண்டு மீத்தேன் எனும் பகை முடிப்போம். வாருங்கள் தமிழர்களே, நாம் வெல்வோம்.
போராடும் மனிதர்கள் சாவதில்லை, போராட்டம் என்றும் ஓய்வதில்லை. வீதியில் பிறக்குது நமது அரசியல், வீட்டுக்குள் கிடப்பதவென்ற தமிழினம். வீழ்ந்திடவா பிறந்தோம், நாம் வீழ்த்திடவே பிறந்தோம். வீழ்ந்திடவா பிறந்தோம், நாம் வீழ்த்திடவே பிறந்தோம். செந்தமிழ்நாடு இது தாய் நாடு, நம் கண் முன்னாவத சுடுகாடு. போராடு புது கனவோடு, இது மீத்தேனை எதிர்க்கும் போர், நாம் ஒன்றாய் வென்றெடுப்போம். சோழனின் நாடும் பசுமையின் கூடும் நெருப்பின் பிடியிலா, ஓடங்கள் ஓடும் காவிரி ஆற்றில் ஒட்டகங்கள் போவதா? ஈழத்தில் இடிந்த கரையில் விழித்தோம், தமிழர இணைவோம், தஞ்சையில் எழுவோம். சாதிக்கும் நமக்கு சாதிகள் எதற்கு, சேர்ந்தே நின்றால் விடியும் கிழக்கு. தமிழ்நாடு இது தாய்நாடு, நம் கண் முன்னாவத சுடுகாடு. போராடு புது கனவோடு, இது மீத்தேனை எதிர்க்கும் போர், நாம் ஒன்றாய் வென்றெடுப்போம். தாத்தனின் நிலமும் தஞ்சையின் வயலும் மீத்தேன் பிடியிலாம். குலதெய்வ கோயிலும் கும்பிட்ட சாமியும் இடம் மாறி போகுமா? பச்சை மண்ணில் நஞ்சின் விதை விளையும் நிலத்தில் வேதிக்கழிவா.
மௌனத்தை உடைப்போம், மண்ணை மீட்போம், தமிழராய் இணைவோம், தாய் மண்ணை காப்போம்.
போராடும் மனிதர்கள் சாவதில்லை, போராட்டம் என்றும் ஓய்வதில்லை. வீதியில் பிறக்குது நமது அரசியல், வீட்டுக்குள் கிடப்பதவென்ற தமிழினம். வீழ்ந்திடவா பிறந்தோம், நாம் வீழ்த்திடவே பிறந்தோம். உலைக்கு நெல் தந்த உழவனின் பூமியில் துளைக்கும் கருவியாம். நெல்லின் வாசமும் நீரின் ஈரமும் தலைமுறைகள் சேருமா. ஈழத்தில் வீழ்ந்தோம், இடிந்த கரையில் விழித்தோம், தமிழர இணைவோம், தஞ்சையில் எழுவோம். எழுவோம் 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 எழுவோம்.
தனியாய் நின்றால் தமிழகம் இழப்போம், தமிழனாய் எழுந்தால் தாய் மண் அடைவோம்.
போராடும் மனிதர்கள் சாவதில்லை, போராட்டம் என்றும் ஓய்வதில்லை. வீதியில் பிறக்குது நமது அரசியல், வீட்டுக்குள் கிடப்பதவென்ற தமிழினம். வீழ்ந்திடவா பிறந்தோம், நாம் வீழ்த்திடவே பிறந்தோம். வீழ்த்திடவா பிறந்தோம், நாம் வீழ்த்திடவே பிறந்தோம். தமிழ்நாடு இது தாய்நாடு, நம் கண் முன்னாவத சுடுகாடு. போராடு புது கனவோடு, இது மீத்தேனை எதிர்க்கும் போர், நாம் ஒன்றாய் வென்றெடுப்போம்.